அன்பானவர்களே, பிரைஸ் the Lord. கர்த்தர் நல்லவர். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நான் பாண்டிச்சேரியில ஆண்டவருடைய கிருபையினால ஒரு பீச்சிலிருந்து உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறேன். கர்த்தர் பாருங்க, இந்த பீச் எப்படி படைத்திருக்கிறார். எவ்வளவு மகிமையான பீச். இங்க பாருங்க, ஆண்டவர் அழகா படைச்சிருக்கிறாரு. ரொம்ப அருமையான ஒரு இடம். ஆண்டவருடைய பிள்ளைகளே, நாங்க எல்லாம் ஒரு டீமா ஜெபத்துக்கு வந்தவங்க, ஊழியத்துக்கு வந்தவங்க எல்லாரும் சேர்ந்து டீமா வந்து இந்த இடத்துல அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைங்க, ஆஹ் ஊழியக்காரங்க சில பேரெல்லாம் வந்து அப்படியே சேர்ந்து ஒரு டீமாக வந்து அந்த இடத்துல அப்படியே எல்லாம் பீச்சில் ஆடிக்கிட்டு எல்லாம் விளையாடிக்கிட்டு ஒரு என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கர்த்தர் நாமம் மையப்பட்டது. தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தருடைய படைப்பை விவரித்து சொல்லவே முடியாது. ஆண்டவர் அவ்வளோ அழகா எல்லாவற்றையும் விவரித்து எல்லாவற்றையும் ஆண்டவர் படைத்து மகிமையாய் வைத்திருக்கிறார். ஆண்டவர் படைத்திருக்கிற இது எல்லாவற்றையும் பார்த்து நாம் கர்த்தரை ஸ்தோத்தரிக்க வேண்டும். கர்த்தருடைய நாமத்தை மையப்படுத்த வேண்டும். அண்ட சராசரங்களை படைத்த தேவன் எவ்வளவோ நல்லவர். தேவனுடைய பிள்ளைங்களை எவ்வளவு அழகா படைத்திருக்கிறார் பாருங்க. கர்த்தர் நேற்றும் இன்றும் என்றென்றும் மாறாதவர். இந்த காற்றையும் கடலையும் கர்த்தர் கர்த்தர் அமைதலாயிரு, இரையாதே என்று சொன்ன பொழுது காற்றும் கடலும் அமைதலாகிவிட்டது. பாருங்க, ஆண்டவருடைய வார்த்தைக்கு இந்த காற்றும் கடலும் கீழ்ப்படிந்தது. தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு மனிதர்களா இருக்கிற நாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறோமா? ஆண்டவர் சொல்லுகிற சத்தத்தை கேட்டு நாம் கீழ்ப்படிந்து நடக்கிறோமா என்பது ரொம்ப ரொம்ப அவசியம். கர்த்தருடைய பிள்ளைகளை, கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடுங்க, கீழ்ப்படிங்க. ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து நடந்து கொள்ளுங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை ஆவியானவர் உங்கள் வாழ்க்கையில செய்து முடிப்பார். ஆமென். அப்படிப்பட்ட மகிமையான ஆண்டவர் கடலையும் ஆஹ் காற்றையும் சமுத்திரத்தையும் வெட்டாந்தரைகளையும் பிரியமானவர்களே நட்சத்திரத்தையும் மேகங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் ஊரும் பிராணிகளையும் ஜீவ ஜந்துக்களையும் நடமாடும் எல்லா மிருகங்களையும் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் சொல்லுவோம். பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, இப்படிப்பட்ட படைப்புகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, கடல் மீது நடந்து வந்து நீர் பெரும் அற்புதத்தை கர்த்தர் செய்தீர். ஆண்டவரே, உம்மை போல மகிமையானவர் மகத்துவமானவர் ஒருவரும் இல்லை. தகப்பனே, உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம், உம்மை நாங்கள் கனப்படுத்துகிறோம், உம்மை மையப்படுத்துகிறோம் சாமி. கர்த்தர் படைத்திருக்கிற எல்லா படைப்புகளுக்காக நன்றி. கர்த்தர் நீர் ஆசீர்வதித்து ஆண்டவரே, கர்த்தர் கனப்படுத்தி எங்களையும் ஆண்டவர் எல்லாவற்றிலும் நன்றியுள்ளவர்களாய் வாழ்ந்து சாதிக்க கர்த்தர் உதவி செய்யும். ஆசீர்வதிங்க, பொறுப்படுங்க, மூடி மறைங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord. God bless you. Amen.